அனைவருக்கும் வணக்கம் பா. தமிழச்சி அனுசூயா, கற்பது தமிழிலிருந்து முதுகலை பட்டதாரி ஆசிரியர், சிறப்பு பாடம் தமிழ் பாடம் கொண்டவர்களுக்கான பதிவு ப கான்செப்ட் கொஸ்டின்ஸ் பார்த்து வருகின்றோம். இதற்கு இதுதான் விடை என்கின்ற அமைப்பிலான மாதிரி வினாத்தாள் ப. இன்றைக்கு நாம் காண இருக்கின்ற வினாத்தாளின் எண் பனிரெண்டு. முழுக்க முழுக்க ithazhiyal தொடர்பான செய்திகள் இருக்கின்றனப்ப. வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்தியாவில் இதழியலின் தோற்றத்திற்கு காரணமாக அமைந்தவை எவை? அசோகரின் கல்வெட்டுகள். அதாவது அவர் வந்து தம்முடைய காலத்து நிகழ்வுகளை வந்து கல்வெட்டுகளில் பொறித்து கொண்டே வந்தார். அதை பார்க்க பார்க்க ஒரு செய்தியை கொடுப்பனவாக இருந்ததனால் இதழியலின் தோற்றத்திற்கு காரணமாக அமைந்தன என்று ithazhiyal உலகத்தில் கூறப்படுகின்றது. பத்திரிகை சுதந்திரம் என்பது வெறும் ஸ்லோகம் அல்ல, அது மக்களாட்சியின் வழிமுறையில் இன்றியமையாதது என்று கூறியவர் யார்? ஜவஹர்லால் நேரு. செய்தித்தாள்களின் வெளியீடுகளால் தான் மக்களாட்சி முடியும் என்று ஆகியிருக்கிறது என்று கூறியவர் யார்? ஜான் பிரைஸ் அவர்கள். நகைச்சுவைக்கு முதலிடம் கொடுத்து வெளிவந்த இதழ் எது? ஆனந்த விகடன். பத்திரிகை குழு இந்தியாவில் அமைக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பத்தி இரண்டு. இது இருந்தாதான் வந்து எல்லாமே ஒரு கட்டுக்கோப்பாக வைத்திருக்க முடியும். செய்திகள்லாம் எவ்வாறு இட வேண்டும், எப்பொழுது இட வேண்டும், விளம்பரங்கள் எந்த அளவு இடம்பெற வேண்டும், எந்தெந்த வகையான செய்திகள், அதாவது சமூகம் சார்ந்தது, பொருளாதாரம் சார்ந்தது, விளையாட்டை சார்ந்தது, இவற்றிற்கான செய்திகளை எல்லாம் எவ்வாறு அமைத்தல் வேண்டும், அதே சமயத்தில் ஒரு எல்லைக்குள் இருக்கின்றார்களா இல்லையா போன்ற பலவற்றையும் கொண்டு முடிவு செய்வது இந்த பத்திரிகை குழு. இது இருந்ததுன்னா தான் வந்து நமக்கு ஒரு துணையாக இருக்கும். சரிங்களா? அதாவது ithazhiyal உலகத்திற்கு. சுதந்திர போராட்ட காலகட்டத்தில் இந்தியா என்னும் இதழை நடத்தியவர் யார்? மகாகவி பாரதியார். ஏன்னா வந்து இந்த போராட்ட செய்திகளையெல்லாம் வெளியிடணும். அதற்காகவே அந்த சுதந்திர போராட்ட காலத்தை ரொம்ப புரட்சிகரமாக நடத்தினார் பாரதியார் அவர்கள். அதுதான் மிக முக்கியமான செய்தி. இந்தியாவில் கிறிஸ்தவ மதத்தை பரப்புவதற்காக இயேசு சபை பாதிரிமார்கள் முதன் முதலில் அச்சு புத்தகத்தை வெளியிட்டனர் என்று ஆய்ந்து கூறுகின்ற அறிஞர் யார்? மயிலை சீனி வெங்கடசாமி. ஜனநாயக காப்பு தேவதை என்று அழைக்கப்படுவது எது? பத்திரிகை. ithazhiyal அவசிய அவசரத்தில் பிறக்கும் இலக்கியம் என்று கூறியவர் யார்? மேத்யூ அர்னால்டு.
பத்திரிகை மன்றம் முதலில் எங்கு அமைக்கப்பட்டது? ஸ்வீடன். இந்திய இதழியலின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? James Augustus Hicky. சக்கரவர்த்தினி என்ற இதழ் யாருக்காக யார் தொடங்கினார்? பெண்களுக்காக பாரதியார் தொடங்கினார். சரிங்களா? அடுத்து படிப்போரின் இதில் வந்து முக்கியமானது என்ன அப்படின்னாக்கும், இப்போ நம்ம வந்து ஏற்கனவே இது பற்றி அது தகவல்கள் கொடுத்திருக்கின்றோம், மீண்டும் நினைவிற்காகப்பா. பாரதியார் அப்படின்னாக்கோ அவர் நடத்திய இதழ்கள்னு ஒரு இது இருக்கு. அவர் ஆசிரியராக இருந்த இதழ், உதவி ஆசிரியராக இருந்த இதழ், இப்போ நம்ம கார்ட்டூன் சொல்லி மேலே பார்த்தோம், அந்த மாதிரி புதுமையினை செய்தது. இந்த இப்போ நம்ம சக்கரவர்த்தினி பெண்களுக்காக தொடங்கிய இதழ், இந்த மாதிரி பல விதங்கள் இருக்கின்றனங்கப்பா. அதனால அதெல்லாம் பார்த்துக்கோங்க. சரிங்களா? அடுத்து படிப்போரின் உள்ளத்தை கெடுக்கும் வகையில் செய்திகள், கதைகள் முதலானவற்றை வெளியிடும் இதழ்களின் பெயர் யாது? மஞ்சள் இதழ்கள், எல்லோ பேஜஸ்ன்னு சொல்லுவாங்க, அந்த இதழ்கள் தான். சரிங்களா? தமிழ்நாட்டில் முதல் முதலில் காகித உற்பத்தி ஆலை நிறுவப்பட்ட இடம் எது? தரங்கம்பாடி. கிறிஸ்தவ தான் வந்து முத முதல்ல அங்கே நிறுவுகின்றார்கள் ஆயிரத்தி எழுநூற்று பதிமூன்றில். இதழ்களில் கருத்து படங்களை முதன் முதலில் வெளியிட்டவர் யார்? பாரதியார். கருத்து படங்கள் அப்படின்னாக்கும் கார்ட்டூன் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரியான படங்கள் வச்சு அதன் மூலமாக ஒரு செய்தியை வெளியிடுவது, கூறுவது. இதை நம்ம ஒரு பதிவில் நம்ம பார்த்துருக்கோம். அந்த படங்கள் என்பது வந்து ஆயிரம் சொற்களுக்கு சமம் என்று சீன பழமொழி கூறுகின்றது. ஒரு படம் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் இத்தனை வார்த்தைகளால் சொற்களால் இட்டு நிரப்பதை விட ஒரு படத்தை போட்டால் போதும், அது எல்லா செய்திகளையும் உணர்த்தி விடும். அந்த ஆயிரம் சொற்களுக்கு சமம் ஒரு படம் என்று கூறுவது சீன பழமொழி. சரிங்களா? அந்த மாதிரி இவர் வந்து கருத்து படங்களை இவர் முதன் முதலில் கொண்டு வந்தவர். குமுதம், கிராமராஜ்யம் ஆகியன எவ்வகை இதழ்கள்? வார இதழ்கள். ஆமா, அப்படின்னா என்னங்கம்மா? அதாவது தினசரி இதழ்கள்னு இருக்கு, வார இதழ்கள்னு இருக்கு, வாரம் இரண்டு முறை இதழ்கள், வாரம் மும்முறை இதழ்கள், அடுத்து காலாண்டு இதழ்கள், அரையாண்டு இதழ்கள், பருவ இதழ்கள், தொழிற்சாலைகள் வெளியிடுகின்ற அந்த இதழ்கள், நிர்வாக இதழ்கள்னு சொல்லி சொல்லுவாங்க. அது அது போன்ற மகளிர் இதழ்கள், இந்த மாதிரி வகைகள்லாம் இருக்குங்கப்பா. அவை வெளிவருகின்ற அதே மாதிரி காலை இதழ், மாலை இதழ். காலையில மட்டும்தான் வரும் இந்த இதழ். இது பார்த்தீங்கன்னா மாலையில மட்டும்தான் வரும். இது தினமும் வரக்கூடிய இதழ். வாரம் இருமுறை வரக்கூடிய இதழ். அதாவது புதன், சனி அந்த மாதிரியான கிழமைகள் வைத்துக் கொள்வார்கள், அல்லது செவ்வாய், வெள்ளி என்று வைத்துக் கொள்வார்கள். அந்த மாதிரியான இதழ்கள். வார இதழ்கள் அப்படின்னாக்கா ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமையில மட்டும் வரக்கூடிய இதழ்கள், அல்லது புதன்கிழமைகளில் மட்டும் வரக்கூடிய இதழ்கள், அல்லது பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை வரக்கூடிய இதழ்கள், இப்படி இல்லாம இருக்குப்பா இதழ்கள் வகை. இதெல்லாமே நம்ம இப்போ ஒரு பதிவில் கொடுத்துருக்கோம்ப்பா. அதனை இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். அடுத்து மனிதனின் முகமே ஒரு செய்தித்தாள் தான், அதனால் அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் என்கிறார்கள் என்று கூறியவர் யார்? அ மா சாமி அவர்கள்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்குள் அச்சு தொழிலின் மின்சாரம் பெருவழக்கிற்கு வந்துவிட்டது என்று கூறுபவர் மாசு சம்பந்தன். இப்ப ஆதித்தனார் தொடங்கிய நாளிதழ் எது? தினத்தந்தி. இது பற்றிய ஒரு குறிப்பும் பார்த்தோம். அதாவது மிக குறைவான அளவு எழுத்தறிவு கொண்டவர்கள் கூட தினத்தந்தி நாளிதழ் படிக்க முடியும். அதே சமயத்துல வந்து நம்முடைய சமூகத்துல மிக அதிகமான அளவு மக்கள் படிக்கின்ற இதழ் எது அப்படின்னு சொல்லி சொன்னா தினத்தந்தி. எல்லாருமே செய்தித்தாள் படிக்க முடியும் என்கின்ற ஒரு நம்பிக்கையும் ஊட்டிய இதழ் தினத்தந்தி. ஏமா அப்படின்னா இந்த தினத்தந்தி நாளிதழில் வந்து இந்த செய்தியை க வெளியிடுவதற்காக பயன்படுத்துகின்ற அந்த சொற்கள் மிக மிக எளிமையான சொற்களை கொண்டு, அப்ப கற்றவர்கள் மட்டும் இல்லை, இந்த மாதிரி எளிமையான பாமர மக்களும் புரிந்து கொள்ளக்கூடிய வகையிலான அந்த நடையில் அமைந்திருப்பது, அதுதான் தினத்தந்தியினுடைய சிறப்புத்தன்மை. சரிங்களா? தொடங்கியவர் கிபா ஆதித்தனார். தமிழில் வெளிவந்த முதல் நாளிதழ் எது? லலித பிரசனோதயா, ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஏழாம் ஆண்டு. ஜூலியஸ் சீசர் காலத்தில் பொது இடங்களில் செய்திகளை எவ்வாறு பரப்பினர்? ஆக்டா டேர்னா என்னும் செய்தி அறிக்கைகளை ஒட்டி வெளியிட்டனர். அதாவது என்ன சொல்லுவாங்க, இந்த ஆக்டா டர்னா அப்படிங்கிறது வந்து ஒரு செய்திகளை தயாரிக்கின்ற அந்த செய்தி அறிக்கையினுடைய பெயர் அது. அதை என்ன செய்வாங்க, ஒட்டிடுவாங்க, செவுத்துல ஒட்டி ஒட்டி மக்கள் வந்து பார்க்க, பொது இடங்கள்ல மக்கள் காணுமாறு அந்த இடங்கள்ல அதை ஒட்டி வைப்பாங்க. உடனே மக்கள் வந்து அதை பார்த்து படித்து விட்டு போவார்கள். இது மிக முக்கியமான செய்திப்பா, பார்த்துக்கொள்ளுங்கள். சீனாவில் வெளியான முதல் அச்சு புத்தகத்தின் பெயர் என்ன? கரக சுத்திரா. அடுத்ததாக பொறுத்துக என்னும் வினா வகைப்பா. தினமணி, தேசமித்திரன், மாலை முரசு, தமிழ்நாடு. அந்த பக்கம் சதானந்தம், ஜி சுப்பிரமணிய ஐயர், சீபா ஆதித்தனார், வரதராஜுலு நாயுடு. சரிங்களா? அதாவது இந்த இதழ்கள்லாம் தொடங்கினவங்க யார் அப்படிங்கிறது தான் இங்க வினா. சரிங்களா? தினமணி சதானந்தம், தேசமித்திரன் ஜி சுப்பிரமணிய ஐயர், மாலை முரசு சீபா ஆதித்தனார். தினத்தந்தி தொடங்கியவரும் இவர்தான். மாலை முரசு அது தினத்தந்தி வந்து தினமும் காலையில வரும், மாலை முரசு வந்து தினமும் மாலை நேரத்தில் வரும். சரிங்களா? அடுத்து தமிழ்நாடு வரதராஜுலு நாயுடு நான்கு. அப்ப விடையானது நேராகவே அமைகின்றதுங்கப்பா. சரிங்களா? அப்போ விடை வந்து ஒன்று இரண்டு மூன்று நான்கு என்பது சரியான விடை. அடுத்ததாக பஞ்சாமிர்தம், ஞானபோதினி, அனுமன், திராவிடன். அடுத்து மாதவையா, பரிதிமாற் கலைஞர், ந பிச்சமூர்த்தி, திருவிக்கா. இதுவும் தொடங்கியவர்கள். பஞ்சாமிர்தம் மாதவையா, ஞானபோதினி பரிதிமாற் கலைஞர், அனுமன் ந பிச்சமூர்த்தி, திராவிடன் திருவிக்கா, அவர் நான்கு. அப்ப விடையானது நேராகவே அமைகின்றது இப்ப. சரிங்களா? எனவே ஒன்று இரண்டு மூன்று நான்கு என்பது சரியான விடை. அடுத்ததாக மபொசி, கிராம ஊழியன், குரல் மலர், காலச்சுவடு.
பார்த்தீங்கன்னாக்கா செங்கோல், அதாவது இந்த செங்கோல் இந்த பக்கம் வந்திருக்கணும், மபொசி இந்த பக்கம் வந்திருக்கணும். ஏ என் சிவராமன், திருக்குறளார் வி முனுசாமி, சுந்தர ராமசாமி. சரிங்களா? செங்கோல், மபொசி, கிராம ஊழியன் ஏ என் சிவராமன், குறள் மலர் திருக்குறளார் வி முனுசாமி, அடுத்து காலச்சுவடு சுந்தர ராமசாமி அவர்கள். சரிங்களா? இதுவும் அந்த இதழ்களை தொடங்கியவர்கள். சரிங்களா? அப்ப விடையானது நேராகவே அமைகின்றது. இப்ப எனவே ஒன்று இரண்டு மூன்று நான்கு என்பது சரியான விடை. நம்ம பார்த்தீங்கன்னாக்கா இதுல வந்து இதழ்கள் குறித்த சில தகவல்கள் நம்ம வினாக்களாக நம்ம பார்த்தோம். இதே போன்று மாதிரி வினாத்தாள் இதழ் தொடர்பானது நம்ம கடந்த பதிவில் இருக்கு. இப்போ அதனுடைய இணைப்புகள்லாம் நான் இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். அதே சமயம் இது வந்து தமிழோடு தொடர்புடைய பிற துறைகள் அப்படிங்கிற போது இதழ்கள் மட்டும் கிடையாது, வானொலி, தொலைக்காட்சி, இணையம் முதலான பதிவுகளும் இருக்கின்றன. அவற்றின் இணைப்பை இத்துடன் இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். சரிங்கப்பா, மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.